ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இரண்டாவது டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அதை பற்றின சின்ன ரிவ்யூ கண்டிப்பாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரேக்கப் வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் கிட்ட வந்து இந்த கமருதீன் மூதேவி நேற்றே கேட்டான், நாங்கள் ரெண்டு பேரும் போய் வெளியே பேச போகிறோம், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் இங்கே தான் அப்படி நாங்கள் வெளியே ஆனால் போய் பேசுவோன்ட்டான். அதுக்கு பிக் பாஸ் வந்து காரி துப்பி இன்னைக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்து அவனை மொத்தமாக வந்து முடிச்சு விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பாரதி மேலே தப்பு இருந்தாலும் அவன் பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் வினோத் வந்து நம்மளுடைய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே சொன்னார், ஞாபகம் இருக்கா? உள்ளே வந்து டேய் இதுக்கு தாண்டா நீங்கள் இங்கே பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் மூதேவிங்களா, வெளியே போய் பார்த்துக்கோடா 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 சொல்லிட்டு இருக்கேன். ஆ இங்கே இருக்க ப்ராப்பர்ட்டி ஏன்டா அடிச்சா, கோவம் வந்து அவ்வளோ அடிடா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே விக்ரமும் திவ்யாவும் அப்புறம் ரெட் கார்டு கொடுத்துருவாங்களே அப்படின்றாங்க. ஐயோ சாரிம்மா அப்படி இல்லை போய் பேசுகிறா அப்படின்றாரு. ஸோ வினோத் வந்து நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் கரெக்டாக. இங்கே நீங்கள் ஒன்றும் எதுவும் பிடுங்க வேண்டாம், நீங்கள் இங்கே கேம் வந்து ஆடுங்க, அதை விட்டுட்டு பர்சனலாக எடுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து சீப்பாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இங்கேயே குழி தோண்டி புதைச்சிட்டு நீங்கள் கிளம்புடா, இல்லாட்டி உங்கள் ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் பிரேக்கப் பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு பேசி விட்டாரு. ஸோ பாரதி இப்போ திங்க் பண்ணிட்டு இருக்காங்க தனியாக உட்காந்துக்கிட்டு சோஃபாவில், என்னடா இது அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இருக்குது, என்னடா நம்மளால தான் இந்த பாயிண்ட்ஸ் வந்து போகுதோ அப்படின்ற மாதிரி. அது எதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா நூற்றி அறுபத்தி மூணு பால், விக்கல்ஸ் விக்ரம் ரெண்டாவது இடம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பால், சபரி மூணாவது இடம் நூற்றி பன்னெண்டு பால், அரோரா எண்பத்தி ஏழு பால், திவ்யா எண்பத்தி நாலு பால், சுபி பதினாலு பால், வினோத் முப்பத்தி ரெண்டு பால். ஓகே, அடுத்து கமருதீன் பதினாலு பால், பாரு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பால். ஸோ இதில் எல்லாம் முடிஞ்சு போய் யார் வின் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான். இதுலேயும் கூட்டல் எல்லாம் வந்து தப்பு பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது செம்ம ஃபன்னாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இது முடிஞ்சிருச்சு. டிக்கெட் டு ஃபினாலேயில் டாஸ்க் டூக்கு அப்புறம் யார் அதிகமாக பாயிண்ட் எடுத்திருக்காங்கன்னா முதல் இரண்டு இடம் அப்படிங்கிறது அரோரா முதலிடம், அரோரா பதிமூணு பாயிண்ட்டு. அடுத்து திவ்யா இரண்டாவது இடம் பன்னெண்டு பாயிண்ட்டு, கமருதீனும் பாருவும் ஒம்பது பாயிண்டில் மூணாவது இடத்துல, மூணாவது இடம் கிடையாது ஒம்பது பாயிண்டில் இருக்காங்க கேவலமாக. வினோத் தான் லாஸ்ட் இடத்துல இருக்கார் ஆறு பாயிண்ட்டோட. ஏன் வினோத் அவர்களே என்னாச்சு, இதுலேயும் சீக்கிரம் அவுட் ஆகிட்டீங்க, அதுலேயும் சீக்கிரம் அவுட் ஆகிட்டீங்க, உங்களோட டாஸ்க் பீஸ்ட்டுன்னாங்க, என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. விக்ரம் பத்து பாயிண்ட், சுபிக்ஷா பத்து பாயிண்ட், சபரி பதினொன்று, சாண்ட்ரா பத்து. ஓகேங்களா? ஸோ இதில் இருந்துச்சு பார்க்கும்பொழுது ரொம்ப டஃப்பாக தான் டிக்கெட் டு ஃபினாலே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வினோத் தான் ரொம்ப லீஸ்ட்டு. அடுத்து வந்து கம்மு பாரு, அப்புறம் சாண்ட்ரா, சுபிக்ஷா, விக்ரம், சபரி லாஸ்ட்டு. அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவும் திவ்யாவும். ஓகே, ஸோ வேற லெவலில் இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை சாண்ட்ரா தட்டி தூக்கிட்டாங்க. முதல் டாஸ்க் யார் வின் பண்ணா? சுபி வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். இப்போ மூணாவது டாஸ்க் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ஆரம்பிக்கிறேன். அந்த பசில் டாஸ்க் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? உங்களுக்கு தெரியாதா? கமருதீன் பார்வதி மேட்ரு தான். ஸோ இவங்க ரெண்டு பேரை நம்ம அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, கேட்குறதே கிடையாது. இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வேறு வந்துருச்சு. இவங்க இந்த ப்ரொமோ எவ்வளோ தடவை சொன்னாலும் பார்வதிக்கு புரிஞ்சு தொலையாது. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரெண்டு நாளாக வந்து அவனை சீண்டலை, பட் இருந்தாலும் போய் பேசுகிறதே வேண்டாம், மொத்தமாக கழட்டி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் பார்வதியும் பேசுகிற ஒரு கான்வர்சேஷன் வந்து வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, கமருதீன் விளையாடினான்னா கமருதீன் பக்கத்துலேயே போகாத, அவன் ரொம்ப டேஞ்சர் தான் அப்படின்றாங்க சாண்ட்ரா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தா பயமாக இருக்கு, பயமாக இருக்கு அப்படின்றாங்க.
கிட்டத்தட்ட எல்லாருமே அப்படிதான் இருக்கும்.
எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும். அவன் பண்ணாலே பயங்கரமாக பய ஆடுவான் கேமு. எனக்கு க்ளோஸாக இருக்கிற மூமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுதுன்றாங்க. ம் அப்படியே ஒரு மாதிரி ஆகுதுன்றான்.
இந்த மாதிரி ஒரு பர்சன் கூட எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதே ஒரு மாதிரி
இந்த மாதிரி பர்சன் கூட இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப ஐயோ ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்றாங்க பார்வதி.
கடுப்பா இருக்கு.
கேவலம் தானே. எஸ் எஸ் சாண்ட்ரா,
தயவு
தயவு செஞ்சு மனசுல குழி தோண்டி புதைச்சிரு முதேவி, சத்தியமாக சொல்கிறேன்.
என் தங்கச்சி கிட்ட சொல்ற
என் தங்கச்சி சொல்கிற மாதிரி சொல்கிறேன், என் தங்கச்சி மாதிரி தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
நான் சொல்றேன்.
அவ்வளோதான். பார்வதி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, திருப்பி திருப்பி இது எவ்வளோ தடவை சொன்னாலும் இந்த பொம்பளைக்கும் புரியாது. கடுப்பாக இருக்கு எனக்கு இந்த பார்வதியை பார்த்து. மதுரைக்கார கிளின்னு சொல்லி நானும் ஆசைப்பட்றேன், பட் அதற்கான ஒரு இதே வரமாட்டே. திருப்பி திருப்பி அவன்கிட்ட போய் ஃபைட் பண்ணுறது அன்வான்டாக இருக்கு. அவனை போய் தொலைடா அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இவ வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடினாதான் கண்டிப்பாக வந்து உருப்பிடுவா. இல்லாட்டி இதே தான் இவன் பண்ணிகிட்டு இருப்பான், இதே தான் திருப்பி பண்ணிகிட்டு இருப்பான் அப்படிங்கிறதை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஆணித்தனமாக அவன் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதே சத்தியமாக கிடையாது. சரிங்களா? ஸோ இவ்வளோ தூரம் வயலன்ஸ் பார்த்துட்டீங்கல்ல, இனிமேலும் போய் கமருதீன் அதை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், நம்ம பேசிக்கலாம். இல்லை ஏதாவது பேசி திருப்பி வந்தான்னா தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டுட்டு குழி தோண்டி புதைச்சிரு. அவ்வளோதான். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.